அனைவருக்கும் ஆத்மிக் ஞானகுருவின் அன்பு வணக்கங்கள். வருகிற 27/8/2025 அன்று விநாயகர் சதுர்த்தி வருகிறது. ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி வந்தாலும் ஆண்டுக்காண்டு அதனுடைய சிறப்பு தன்மை மாறுபட்டு கொண்டே இருக்கிறது. இந்த ஆண்டு என்ன சிறப்பு, எப்படி வணங்க வேண்டும் அப்படிங்கிற பதிவை நம்ம பார்க்கலாம். ஆண்டிற்கு ஒரு முறை விநாயகர் சதுர்த்தி வந்தாலும் அனுதினமும் விநாயகரை வணங்குகிறவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை காண்கிறார்கள். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் விநாயகரை வணங்கிட்டு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், தினந்தோறும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பிரம்ம தீபம் ஏற்றி குலதெய்வ வழிபாடு செய்கிற பொழுது தினசரி விநாயகரை வணங்க வேண்டும் என்பதை நாம் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். அது மிக மிக முக்கியம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி மிக சிறப்பாக இருக்க மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வணங்குவது மிகச் சிறப்பு. மஞ்சள், வெல்லம், வெள்ளருக்கு, உப்பு, புற்றுமண் அப்படின்னு நிறைய நம்ம கடந்த ஆண்டு பதிவுல நம்ம சொல்லியிருப்போம். நிறைய இருக்கு, அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு. 2025 ஆண்டான இந்த ஆண்டு மஞ்சளில் பிள்ளையாரை பிடிப்பது. மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிறப்ப 3 இன்ச் அளவு உயரம், 3 இன்ச் அளவு உயரம் பிள்ளையார் பிடிச்சா அது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பிள்ளையாராக இருக்கும். நீங்க கடையில மண் பிள்ளையார் வாங்கி, மண் சிலை வாங்கி, அதற்கு வர்ணம் பூசி குடை பிடித்து அலங்காரம் செய், இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கு அருகில் மஞ்சள் பிள்ளையார் கண்டிப்பா வைக்கணும் இந்த ஆண்டு. அப்படி வைக்கிறப்ப அடுத்த ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்குள் நமது பிரார்த்தனைகள் நிறைவேறும் என்பது ரகசியம். நீங்க விநாயகரை நீங்க கடையில வாங்கலாம், சிலையை வாங்கலாம், அலங்காரம் பண்ணலாம், அதெல்லாம் கண்டிப்பா செய்யணும். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே சிலை வாங்கி அலங்காரம் செய்து வழிபாடு செய்வதை வழக்கமாக வைத்திருக்கிறோம். அதை அடுத்த நாளோ அதன் மூன்றாவது நாளோ எடுத்துக்கொண்டு போய் நீர்நிலைகளில் கரைப்பதை நாம் வழக்கமாக வைத்திருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதனையும் கூட வச்சு வணங்குறது அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அந்த மண் பிள்ளையார் போய் தண்ணியில கரைக்கிறப்ப இந்த மஞ்சள் பிள்ளையாரை வீட்டுல கரைச்சி வீடு முழுக்க தெளித்து விடுவது, வீட்டை சுற்றி தெளித்து விடுவது அப்படிங்கிறது வீட்டில் ஒரு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும். இப்ப விநாயகரை ஒரு மண் சிலை வாங்கிட்டு வந்துட்டோம், வீட்டுல வச்சிருக்கிறோம், அலங்காரம் பண்ணியிருக்கோம். அதற்கு தேவையான அவருக்கு பிடித்தமான நைவேத்தியங்களை வைத்து வணங்குவது. அதோடு மட்டுமல்லாது அவருக்கு உகந்த மந்திரங்களை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகருடைய போற்றிகளை சொல்வது, விநாயகருடைய மந்திரங்களை சொல்வது, மனதார வணங்குவது, இதையெல்லாம் நம்ம செய்யும் பொழுது இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஒரு வெற்றிகரமான நாளாக நமக்கு அமையும்.
அந்த நாள்ல விநாயகரை வணங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா 9:15ல இருந்து 10:15க்குள்ள வணங்கிடணும் காலையில. அப்படி இல்லைன்னா 1:45ல இருந்து 2:45க்குள் வணங்குவது நல்லது. ஏன்னா அந்த நாள் 3:52க்கு மேல வணங்குறது அவ்வளவு சிறப்பா இருக்காது அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு இந்த நேரங்களில் ஏதாவது உங்களுக்கு வசதியான ஒரு நேரத்தில் நீங்கள் விநாயகரை வணங்குவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். திரும்பவும் சொல்றேன், இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் சிலைக்கு அருகில் மஞ்சளில் விநாயகர் வைப்பது எல்லா விதமான வெற்றிகளையும் உங்களுக்கு கொடுக்கும். எல்லா விதமான தோஷங்கள் எது இருந்தாலும் சரி அதை நீக்கி கொடுக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுக்கும் வல்லமை அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு உண்டு என்பதை நல்ல மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை வெற்றிகரமான ஒரு நாளாக.